கிராமப்புறங்கள்ல காலையில பொழுது விடிஞ்ச உடனே இயற்கை சூழல் எப்படி தெரியுமா இருக்கும்? வாங்க காமிக்கிறேன். காலையில வீட்டுக்கு முன்னாடி நின்னு பாக்குறப்போ கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே வயல்வெளியில பனிமூட்டமா இருக்குங்க. அந்த ரம்மியமான காட்சியை பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இந்த வரப்புகள்ல நிறைய புற்கள் வளர்ந்து போயிருக்கும். அந்த புற்களுக்கு மேல சின்ன சின்னதா நிறைய பனித்துளிகள் இருக்குங்க. கால்ல செருப்பு எதுவும் போடாம அந்த புற்களுக்கு மேல நடக்கிறப்போ கால் எல்லாமே அப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்கும். நடந்து போறதுக்கே சூப்பரா இருக்குங்க. கிராமத்து சைடுல இருக்கவங்க கண்டிப்பா இதை ஃபீல் பண்ணிருப்பீங்க. அப்புறம் வயலோரமா இருக்க அந்த பரங்கி பூக்கள் எல்லாமே அழகா சிரிச்சிட்டு இருக்கும். அதை பாக்குறப்ப ரொம்ப ஆனந்தமா இருக்குங்க. அப்புறம் அந்த அமைதி நிறைந்த அந்த இயற்கை சூழலை ரசிச்சுக்கிட்டே அப்படியே சூடா ஒரு டீ குடிக்கிறப்ப கிடைக்கும் பாருங்க ஒரு நிம்மதி. அது கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தோட்டத்துல கொஞ்சம் கரும்புகளை நட்டிருந்தோம். அந்த கரும்பு எல்லாமே என்னாச்சு, முளைச்சிருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த கரும்பு எல்லாமே எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. நம்ம வயல்ல அந்த கரும்பு எல்லாத்தையுமே நட்டு இன்னையோட பதினஞ்சு நாளுக்கு மேல ஆகுது. ஆனாலும் எல்லா கரும்புகளிலுமே முளைப்பு வந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ஒன்னு ரெண்டு கரும்புகள்ல மட்டும்தான் முளைப்பு வந்திருக்கு. சரி, நானும் நம்ம நட்டு வச்சிருக்க எல்லா கரும்புமே முளைத்து வரட்டும், அதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா நிறைய பேர் இந்த கரும்பு பத்தி கேட்டுட்டே இருந்தீங்களா, அதனாலதான் உங்களுக்கு காமிச்சிட்டாங்க. அடுத்ததா உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை காமிக்க போறாங்க. அந்த கரும்புக்கு பக்கத்துலேயே ரெண்டு வகையான செடி கொடிகள் வளர்ந்து போயிருக்கு. ஒன்னு வந்து தக்காளி செடி, இன்னொன்னு பாவக்காய் கொடிங்க. இந்த செடிகளுக்காக தனியா நான் விதை கூட அந்த இடத்துல ஊனி வைக்கல, அது தானாவே அந்த இடத்துல முளைச்சு வந்துருச்சுங்க. தினமும் குழம்புக்கு காய்கறிகளை அரிஞ்சுக்கிட்டு மீதி இருக்க வேஸ்ட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வயல்ல கொட்டி வச்சிருந்தோம். அதுல இருந்த விதைகள் தாங்க இந்த மாதிரி செடி கொடிகளா வளர்ந்து போய் நிக்குது. இதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு மட்டும் ஆட்டுக்குட்டிகளை கட்டாம விட்டோம், கண்டிப்பா அந்த சோளக்கட்டை சாப்பிட்டே காலி பண்ணிருங்க. இந்த ஆட்டுக்குட்டியோட சேட்டை தாங்கவே முடியலங்க. அட காலையில எழுந்திருக்கும் போதே இந்த ஆட்டுக்குட்டிகள் எல்லாமே இந்த சோளப்பயிரை சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டே எழுந்திருக்கும் போல எப்ப பார்த்தாலுமே இந்த சோளக்கட்டுக்குள்ளேயே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த சோளப்பயிர் எல்லாத்தையுமே எப்படி கடிச்சு வச்சிருக்குன்னு பாருங்களேன். சோளப்பயிர் மட்டும் இல்லைங்க, கரும்பையும் விட்டு வைக்கல. இந்த கரும்பு எல்லாமே நல்லா முளைச்சு நல்லா செழிப்பா தான் வளர்ந்து வந்துட்டு இருந்தது. இந்த ஆடுகள் எப்படியோ பாத்துருச்சுங்க. இந்த ஆடுகள் இந்த கரும்பையும் விடாம எல்லாத்தையுமே கடிச்சு வச்சிருச்சுங்க. அதனாலதாங்க இன்னைக்கு இந்த குட்டிகள் எல்லாத்தையுமே பிடிச்சி கைத்துல கட்டி வச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஆனா அந்த ஆட்டுக்குட்டிகளை ஈஸியா பிடிச்சலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. இது என்னை பார்த்த உடனே வேகமா ஓடிருச்சுங்க. நானும் உருண்டு பிறண்டு அந்த ஆட்டுக்குட்டிகளை எப்படியோ கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா கயிறு போட்டு கட்டியாச்சுங்க. அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டியை கயிறுலாம் போட்டு கட்டி கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். இந்த குட்டிகளை பகல் டைம்ல கட்டி வச்சுட்டு மறுபடியும் நைட் நேரத்துல அப்படியே அவுத்து விட்டுருவாங்க. இன்னைக்கு மதிய நேரத்துல யதார்த்தமா அப்படியே வீட்டுல இருந்து வெளியே எழுந்திருச்சு வந்தாங்க. அப்பதான் பசுந்தீவனம் எல்லாமே வெயிலுக்கு வாடி போயிருக்கிறத பார்த்தேன். அச்சச்சோ, இதுங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா இந்த பசுந்தீவனத்துக்கு நடுவுல வேற நம்ம மரக்கண்ணு வேற நட்டு வச்சிருக்கோம். அப்ப மரக்கண்ணுகளும் வாடி போயிருச்சான்னு சொல்லி பாக்கிறதுக்காக போயிருந்தாங்க. நல்ல வேளை மரக்கண்ணு எல்லாமே நல்லா செழிப்பா தான் இருந்தது. அப்புறம் இந்த செடிகளை நட்ட புதுசுல தினமும் ஒரு டைம் வந்து இந்த செடியில துளிர் விட்டுருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த செடிகளை போய் இன்னைக்கு பார்த்தோமா, நம்ம நட்டு வச்ச எல்லா செடிகள்லயுமே புதுசா நிறைய துளிர் விட்டுருக்கு. அதை பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்ததுங்க. அப்புறம் அந்த மரக்கண்ணுகளை நம்ம தோட்டத்துல நடும்போது கொஞ்சமா எருவு சத்து கொடுத்தோம். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு டைம் கூட அந்த செடிகளுக்கு நம்ம உரங்கள் கொடுக்கவே இல்லை. அதனால மறுபடியும் நல்லா மக்கி போயிருக்க மாட்டு எருவை கூடையில அள்ளிட்டு போய் அந்த மரக்கன்றுகளோட வேர் பகுதியில கொட்டி விட்டாச்சுங்க. அப்புறம் பைப்பை போட்டு விட்டு மரக்கன்றுகளுக்கு ஜில்லுன்னு தண்ணியும் பாய்ச்சியாச்சுங்க. அப்புறம் உங்களுக்கும் செடிகளை வளர்க்கறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு போட்டுருங்க.
இன்னைக்கு நம்ம வயல்ல நம்ம வீட்டு தேவைக்கு கொஞ்சமா கீரை விதைகளை விதைக்க போறோங்க. ஃபர்ஸ்ட் பைப் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு நம்ம காய்கறி செடிகளை நட்டுருக்கோம்ல, அந்த செடிகளுக்கு தண்ணி பாயிற மாதிரி அப்படியே பைப் எல்லாத்தையுமே போட்டு விட்டாச்சு. அடுத்தது நம்ம கீரை விதைகளை விதைக்க போறோம்ல, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மண்வெட்டியை வச்சு நல்லா கொத்தி விட்டு நிலத்தை நல்லாவே தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த இடத்த நல்லா கொத்தி விட்டதுக்கு அப்புறமா அந்த வயல்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பசுந்தீவனம் எல்லாமே விதைச்சிருந்தோம். அந்த வேர்கள் எல்லாமே இருந்ததா, அதை ஓரளவுக்கு அப்படியே எல்லாத்தையுமே அரிச்சு அப்படி தூரமா போட்டாச்சு. இதோட மட்டும் நிறுத்த போறது கிடையாது. அந்த மண் எல்லாத்தையுமே நாலா பக்கமும் இழுத்து விட்டு ஓரளவுக்கு நல்லா சரிசமமா ஆக்குனதுக்கு அப்புறமா கீரை விதைகளை விதைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஏற்கனவே நம்ம வயல்ல சிறுகீரை, புளிச்சக்கீரை இந்த மாதிரி ஒரு சில கீரை வகைகளை நம்ம சேகரிச்சு வச்சிருந்தோம். இது போக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம காய்கறி விதைகளை வாங்கியிருந்தோம்ல, அது கூடவே கொத்தமல்லி, பாலக்கீரை இந்த மாதிரியான விதைகளும் கிடைச்சிருந்தது. அது எல்லாத்தையுமே மண்ணில் அப்படியே தனித்தனியா விதைச்சு விட்டாச்சுங்க. அப்புறம் உங்களுக்கும் கீரை பிடிக்குமான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு காலையிலேயே பாத்தீங்கன்னா நம்ம வயல்ல புதுசா நட்டிருக்க மரக்கன்றுகள் எல்லாத்துக்குமே தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தேன். ஒரு ஒரு செடிக்குமே ஒரு குடம் தண்ணி ஃபுல்லாவே ஊத்தியாச்சுங்க. அப்படியே தண்ணி ஊத்திக்கிட்டே மரக்கன்றுகள்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லி பாத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். எல்லா கன்றுகளுமே நல்லா செழிப்பா தான் இருந்தது. கடைசியில இருந்த மாஞ்செடியில மட்டும் என்னன்னு தெரியல, கீழே இருந்த இலைகள் எதுவுமே காணும். அந்த செடியில இருந்த இலைகள் எல்லாத்தையுமே ஏதோ கடிச்சு வச்சிருந்தது. நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், இந்த மாங்கன்றை கடிச்சது நம்ம வீட்டு ஆட்டுக்குட்டி தாங்க. மாஞ்செடி மட்டும் இல்ல, பக்கத்துல இருந்த சப்போட்டா செடியுமே கொஞ்சமா கடிச்சு வச்சிருந்ததுங்க. நல்ல வேலைங்க, இலைகளை மட்டும் தான் கடிச்சிருந்தது. ரெகுலரா தண்ணி ஊத்திட்டே இருந்தோம் அப்படின்னா இலைகள் மறுபடியும் துளிர் விட்டு வந்துருங்க. அடுத்தது செடிகளுக்கு தண்ணி ஊத்தும் போது நான் இன்னொரு விஷயத்தை கவனிச்சேன். அந்த செடிகளுக்கு பக்கத்துல இருந்த பசுந்தீவனம் எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அந்த மரக்கன்றுகளுக்கு காத்தே போகாத அளவுக்கு அந்த பசுந்தீவனம் எல்லாமே இன்னும் பெருசா வளர்ந்துரும். அப்படி காத்தே போகாத அளவுக்கு இருந்தது அப்படின்னா செடியோட வளர்ச்சி ரொம்பவே கம்மியாயிரும். அதனால செடிகளை சுத்தி இருக்க பசுந்தீவனத்தை மட்டும் இப்பவே அறுத்து விட்டுட்டேங்க. காய்கறி செடிகளை நடுறதுக்கு வயல்ல பாத்தீங்கன்னா மண்வெட்டியால கொத்தி விட்டு கொஞ்ச நாள் ஆற போட்டு வச்சிருந்தோம். இன்னையோட மூணு நாள் ஆகிடுச்சுங்க. இன்னைக்கு வாய்க்கால் கரை எல்லாத்தையுமே போட்டு அந்த செடிகள் எல்லாத்தையுமே நட்டு வைக்க போறோம். அந்த காய்கறி செடிகளுக்கு இடைஞ்சலே இல்லாத மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு கரைகளை போட்டு விட்டாச்சுங்க. முக்கியமா அந்த செடிகளை நட போற இடத்துக்கு தண்ணி வர மாதிரி வாய்க்காலையே அமைச்சு அப்படியே தண்ணியும் திறந்து விட்டாச்சுங்க. அப்புறம் அந்த கரைகள் எல்லாமே தண்ணியில நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒவ்வொரு செடிகளை அப்படியே நடவு பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கும்போது அந்த செடிகளை நடும்போது செடிகள் பாத்தீங்கன்னா சீக்கிரமா வேர் பிடிச்சி நல்லா வளர்ந்து வந்துரும். இந்த செடிகள் எல்லாத்தையுமே நம்ம பிளாஸ்டிக் கவர்ல தான் விதை போட்டு வளர்த்துட்டு இருந்தோம். அந்த பிளாஸ்டிக் கவர் எல்லாத்தையுமே கிழிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அதுக்குள்ளார எவ்வளவு வேர்கள் வளர்ந்து போயிருக்குன்னு பாருங்களேன். அடுத்தது இதுல இன்னொரு விஷயமும் இருக்குங்க. இந்த செடிகளுக்கு இடைஞ்சலே இல்லாத மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு ஊனி வைக்கணுங்க. இதே மெத்தட்ல எல்லா செடிகளையுமே ஊனி வச்சாச்சு. அப்புறம் யாருக்கெல்லாம் செடி வளர்க்கறது ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லி இந்த காய்கறி செடிகளை இன்னைக்கு நம்ம தோட்டத்துல நட்டு வைக்க போறோங்க. இந்த செடிகள் எல்லாத்தையுமே நட்டு வைக்கிறதுக்கு நல்லதா ஒரு இடத்த தேடிக்கிட்டு இருந்தேன். அதான் நம்ம வயல்ல இருந்த பசுந்தீவன தட்டைகளை ஆடு மாடுகளுக்கு அறுத்து போட்டாச்சுல, அந்த வயலோட ஓரமா அந்த செடிகளை நட்டு வச்சலாம்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சுங்க. இந்த செடிகள் எல்லாத்தையுமே நடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பக்குவப்படுத்தணும். அதனால மண்வெட்டி வச்சு அந்த இடத்த ஃபுல்லாவே கொத்தி நல்லா பக்குவப்படுத்தியாச்சுங்க. அடுத்ததான் நல்லா மக்கி போயிருக்க மாட்டு எருவை நம்ம செடிகளை நடுறதுக்கு மண்வெட்டியால கொத்தி நல்லா பக்குவப்படுத்தி வச்சிருக்கோம்ல, அந்த இடத்துல அப்படியே பரவலா விதைச்சு விடணுங்க. அப்புறம் அந்த செடிகளுக்கு தண்ணி போற மாதிரி வாய்க்கால் கரையெல்லாம் அமைக்க வேண்டியது இருக்குங்க. இன்னைக்கு தான் நம்ம மண்ணை கொத்தி விட்டு இருக்கோம். அதனால ஹீட் குறைஞ்சதுக்கு அப்புறமா நாளைக்கு நம்ம கரையை போட்டு செடிகளையும் ஊனி வச்சுக்கலாங்க. வயலுக்கு பக்கத்துல இருந்த கம்பத்துக்கிட்ட நிறைய புல்லு வளர்ந்து போச்சு. அந்த புல்லு எல்லாத்தையுமே செதுக்கி அது எல்லாத்தையுமே கொண்டு போய் ஆடுகளுக்கு போட்டாச்சு. இந்த வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சிட்டு அந்த காய்கறி நாற்றுகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நம்ம நாளைக்கு நடவு பண்ண போற இடத்துல வச்சாச்சுங்க. இந்த செடிகளை நம்ம தோட்டத்துல நட்டு வச்சுட்டு இந்த வெண்டைக்காய் இன்னைக்கு நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. இன்னைக்கு சாயந்தர நேரத்துல நம்ம வயல்ல இருக்க எள்ளு பயிர் எல்லாமே எப்படி விளைஞ்சிருக்குன்னு சொல்லி பாக்குறதுக்காக போயிருந்தேன். ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி இந்த எள்ளு செடிகள்ல நிறைய பூக்கள் பூத்து குலுங்கிக்கிட்டு இருந்ததுங்க. அந்த எள்ளு பூக்கள் எல்லாமே இப்ப எள்ளு காய்களா மாறிடுச்சுங்க. இந்த காய்கள் எல்லாமே செடியில லைனா வளர்ந்து வந்திருக்கு பாருங்களேன். இன்னொரு பத்து நாள் அந்த எள்ளு எல்லாமே அறுவடைக்கு தயாராகிடுங்க. அடுத்தது நம்ம மேல் வயல்ல நம்ம மக்காச்சோளம் போட்டிருக்கோம். அந்த மக்காச்சோளம் எல்லாமே சின்ன பயிர்களா இருந்தது. இப்ப நல்லா பெருசா வளர்ந்து அதுல இருந்து பூக்களும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சாயந்தர நேரத்துல அந்த சூரிய ஒளியில அந்த பூக்களை பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்ததுங்க. இதுக்கப்புறம் இந்த பூக்கள்லாம் மகரந்த சேர்க்கை நடந்து மக்காச்சோளம் வளர ஆரம்பிச்சிருங்க. நம்ம வயலை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கப்போ நம்ம மக்காச்சோள காட்டுடைய ஓரமா ஒரு நாலஞ்சு வெண்டைக்காய் செடிகள் நல்லா வளர்ந்து போயிருந்தது. இந்த வெண்டைக்காய் செடிகள் தானாவே முளைச்சு அதுல நிறைய காய்களுமே இருந்ததுங்க. அந்த காய்கள் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நீங்க யாருமே பார்க்காத ஒரு அழகான விஷயத்தை உங்களுக்கு காமிக்க போறேங்க. அதை பாக்குறதுக்கு முன்னாடி நமக்கு சின்ன சின்ன வேலைகள் இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம். மாடுகளுக்கு மேய்ச்சலுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. அதனால வழக்கம் போல பசுந்தீவன காட்டுக்கு இழுத்துட்டு போய் மாடுகளை தூரம் தூரமா கம்பி அடிச்சு மேய்ச்சலுக்கும் கட்டியாச்சுங்க. அடுத்தது ஆடுகளுக்கு தீனி போட்டாகணும். எங்க வீட்டுல இருக்க ஆடுகள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்சி போயிருக்க தட்டையை சாப்பிட மாட்டேங்குது. சரி, அதுங்க எதிர்பார்க்கிற மாதிரி நல்லா பச்சை பசேர்னு தட்டையை பாத்தீங்கன்னா தேடி பிடிச்சு அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. அறுத்து வச்ச தட்டை எல்லாத்தையுமே ஒரே கட்டா கட்டி கொண்டு போய் ஆடுகளுக்கு போட்டாச்சு. ஆடுகளுமே பாத்தீங்கன்னா நல்லா மனமார சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. அப்புறம் இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே உங்க எல்லாத்துக்குமே ஒண்ணு காமிக்கிறேன்னு சொன்னல, அது என்ன தெரியுமா? இந்த டிசம்பர் பூ தாங்க. இந்த மலர் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசத்துல இருந்து பூக்க தொடங்கும். இந்த பூ பாக்குறதுக்கு அச்சசல கனகாமரம் பூ மாதிரியே இருக்கும். இந்த மலர்களை பெரும்பாலும் கிராமப்புறங்கள்ல இருக்க வயல்வெளியோட ஓரங்கள்ல நிறையவே பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி இந்த பூவை நீங்களும் பாத்திருக்கீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நானும் வயல் ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன். அது இன்னைக்குன்னு பார்த்து நம்ம கண்ணுல சிக்கவே மாட்டேங்குது. அப்படி வயலுக்குள்ளார ரொம்ப நேரமா என்ன தேடிட்டு இருந்தேன்னு பாக்குறீங்க? வாங்க காமிக்கிறேன். இந்த மஞ்சள் செடி ஓரளவுக்கு பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா அதுல பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இந்த மாதிரி ஒரு பூ பூக்குங்க. இதுக்கு முன்னாடி யாராச்சும் நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த மலர் பாத்தீங்கன்னா பூமியில இருந்து கொஞ்சம் மேல, அதாவது இந்த செடியோடைய தண்டு பகுதியில கரெக்டா பூத்து வரும். அப்புறம் அந்த மலரை செடியில இருந்து பறிச்சு எடுக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. கொஞ்ச நேரம் அப்படி திருவிக்கிட்டே இருந்தாதான் அந்த பூவை பறிக்க முடியும். அப்புறம் அந்த மஞ்சள் பூ பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி அடுக்கடுக்கா இருக்கும். அப்புறம் அந்த மஞ்சள் பூ பாத்தீங்கன்னா எல்லா செடிகளிலுமே பூத்து வராது, ஒரு சில செடிகள்ல மட்டும் தாங்க பூத்து வரும். அதே மாதிரி இந்த மஞ்சள் பூவை முகர்ந்து பாக்குறப்போ வாசனை எதுவுமே வராதுங்க. ஆனா பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பாக்குற நீங்களும் இதுக்கு முன்னாடி இந்த ஃபிளவரை பாத்திருக்கீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சோள பயிர்களை எலிக்கிட்ட இருந்து எப்படிதான் காப்பாத்துறதுனே தெரியலங்க. நம்ம வயல்ல எலி தொல்லை ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிச்சு பார்த்தோம். அப்பயும் அது கண்ட்ரோல் ஆகல. அடுத்தது ஏற்கனவே அறுவடை பண்ணி வச்சிருக்க மக்காச்சோளத்தை அந்த மாதிரி வயலடி ஓரம் எல்லாமே விரைச்சு விட்டுருந்தோம். அந்த சோளம் எல்லாத்தையுமே சாப்பிட்டு அந்த எலி ரொம்பவே ஆரோக்கியமா சுத்திக்கிட்டு இருக்குங்க. இத்தனை ஐடியா பண்ணிருக்கோம், ஆனா ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. ஆனா இப்ப கொஞ்சம் பரவாயில்லங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த சோள பயிர்களை நிறைய வெட்டி போட்டிருந்தது. இப்ப ஒன்னு ரெண்டு தாங்க வெட்டி போட்டிருக்கு. அதனால இதை நினைச்சு கொஞ்சம் மனசு தேத்திக்க வேண்டியதான். ஆனா அந்த எலியை இப்படியே தினமும் விட்டு வச்சிருந்தோம், நம்ம வயல்ல இருக்க மொத்த சோள பயிரையுமே வெட்டியே காலி பண்ணிருங்க. கடைசியா நம்ம அறுவடை பண்ணக்குள்ள நமக்கு ஒரு மூட்டை மக்காச்சோளம் கூட கிடைக்காது போல. அதனால அந்த எலிகளை நம்ம சும்மாவே விடக்கூடாதுங்க. அப்புறம் எங்க வீட்டுல பழைய புடவை, அப்புறம் இந்த உரசாக்கு எல்லாமே இருந்துச்சுங்க. இந்த எலிகளை பயன்படுத்துறதுக்கு அதை வச்சு ஒரு சில ஐடியா பண்ணிருக்கேன். அது எல்லாத்தையுமே வயலுடைய ஓர மரத்துல கட்டி விட்டாச்சு. இதை பார்த்த உடனே எலிகள் கண்டிப்பா பயந்து ஓடி போயிருங்க. இந்த யோசனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு ஆடு மாடுகளுக்கு நம்ம வயல்ல இருக்க பசுந்தீவனம் எல்லாத்தையுமே அறுத்துட்டு வந்து இந்த மாதிரி தீனி போட்டாச்சுங்க. அப்புறம் இன்னைக்கு நம்மளுடைய எள்ளு வயல்ல நிறைய வேலை இருக்குங்க. நம்ம வயல்ல எள்ளு பயிர் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சுங்க. ஆரம்பத்துல பாக்குறப்போ எல்லாமே கொஞ்சம் தூரம் தூரமா இருக்கிற மாதிரி இருந்தது. இப்ப என்னடா நல்லா நெருக்கமா அடர்த்தியா வளர்ந்து போச்சுங்க. எள்ளு செடிகளுக்கு கேப் இருக்கணுங்க. அதனால பாத்தீங்கன்னா இடையில இடையில இருக்க எள்ளு செடிகளை கொஞ்சமா அப்படியே புடுங்கி விட்டாச்சு. நான் வயல்ல இருக்கும் போது எனக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வந்துச்சு. வாய்க்காலோரமா கொஞ்சம் பழ செடிகளை ஊனி வச்சிருந்தோம். அந்த விதைகள் எல்லாமே நல்லா சூப்பராகவே முளைத்து வந்துருச்சு. அப்புறம் பயங்கரமா வெயில் அடிக்குதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு சோளத்தட்டு எல்லாமே எப்படி காஞ்சு போயிருக்குன்னு நீங்களே பாருங்களேன். நாம வேற இந்த பழ விதைகளை ஊன்னதுல இருந்து இன்ன வரைக்கும் தண்ணி பாய்ச்சவே இல்ல. அதனால இப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா செத்து போயிருங்க. நானும் வேகமா ஓடி போய் மோட்டார் ஆன் பண்ணி விட்டுட்டேங்க. அப்புறம் வாய்க்கால் ஃபுல்லாவே தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. வாய்க்கால் ஓரமா இருக்க செடிகள் எல்லாத்துக்குமே தண்ணியை மொண்டு ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பூஞ்செடிகளை இன்னைக்காவது நம்ம தோட்டத்துல நட்டு வச்சாகணும். நானும் இன்னைக்கு நடலாம் நாளைக்கு நடலாம் சொல்லி நினைச்சிட்டே இருக்கேன். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால தினைக்குமே நட முடியாம போயிருதுங்க. இந்த பூஞ்செடிகளை வாங்கிட்டு வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆக போகுது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நம்ம ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நம்ம தோட்டத்துல நடுறதுக்கு சில மரக்கன்றுகளை வாங்கிட்டு வந்திருந்தோம். அது கூட தாங்க அந்த பூஞ்செடிகளையும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம தோட்டத்துல கரும்பு நட்டு வச்சிருக்கோம். அந்த கரும்புக்கு நேராவே இந்த பூச்செடிகள் எல்லாத்தையுமே ஊனி வச்சலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். அந்த இடம் ஃபுல்லாவே நிறைய புற்கள் முளைச்சு போயிருந்ததுங்க. அது எல்லாத்தையுமே அப்படியே மண்வெட்டியால வெட்டி நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. அப்புறம் அந்த செடி எல்லாமே நல்லா செழிப்பா வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குழியில மக்கி போயிருக்க மாட்டு எருவை கொட்டி விட்டாச்சுங்க. அடுத்ததான் அந்த பூஞ்செடி எல்லாத்தையுமே நம்ம தோட்டத்துல நட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நீங்களும் புதுசா அந்த மாதிரி செடி நட்டுறீங்க அப்படின்னா அந்த குழிக்குள்ளார கொஞ்சமா மாட்டோடைய எருவை கொட்டிட்டு அதுக்கப்புறமா செடியை நட்டு வைங்க. இந்த மாட்டோடைய எருவுல நிறைய இலைச்சத்து இருக்கிறதுனால அந்த செடி சூப்பரா செழிப்பா வளர்ந்து வருங்க. அந்த பூஞ்செடி எல்லாத்தையுமே நம்ம தோட்டத்துல நட்டு வச்சுட்டு அப்படியே வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊத்தி விட்டாச்சுங்க. இன்னைக்கு காலையிலேயே மாடுகளுக்கு பசுந்தீவனம் இருக்கிறதுக்கு வயலுக்கு போயிருந்தாங்க. நானும் எப்பயும் போல பசுந்தீவனத்தை அறுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த பசுந்தீவனத்து மேல ஒரு குருவி கூடு கட்டி வச்சிருக்கிறத பாத்துட்டேங்க. அந்த குருவி கூட்டுக்குள்ளார அழகா ஒரு முட்டையும் இருந்தது. இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தா பசுந்தீவனத்து கூட சேர்ந்து இந்த குருவி கூட்டையும் அறுத்திருப்பாங்க. நல்ல வேளை இந்த டைம் அந்த குருவி கூட்டை நம்ம அறுக்காம விட்டுட்டோம். அடுத்தது அந்த அறுத்து வச்சிருக்க பசுந்தீவனம் எல்லாத்தையுமே அள்ளிட்டு போய் மாடு ஆடுகளுக்கு தீனி போட்டாச்சு. அடுத்ததான் நேற்று நம்ம எள்ளு வயலுக்கு தண்ணி பாய்ச்சிருந்தோம். வயல்ல ஈரம் இருக்கும் போதே கொஞ்சம் பழ விதைகளை ஊனி போடலாம் சொல்லி முடிவு பண்ணியாச்சுங்க. வயல்ல எள்ளு விதைக்கும் போதே இந்த பழ விதைகளை ஊனி வச்சிருந்திருக்கலாம், கொஞ்சம் தாமதமாயிடுச்சுங்க. நம்ம வயல்ல எந்த மாதிரியான விதைகளை ஊனி வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா தர்பூசணி, வெள்ளரிக்காய், அப்புறம் முலாம்பழங்க. இது மூணு விதைகளையுமே அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே வாய்க்கால் ஓரமா ஊனி வச்சாச்சு. இந்த பழக்கொடிகளுக்கு அதிகமா நம்ம தண்ணி விடணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா இப்ப அதிகமா பனி பொழிஞ்சிட்டு இருக்கு. இந்த பனிப்பொழிவே அதுக்கு போதுமானதா இருக்குங்க. வயல்ல ஊனி வச்சிருக்க விதைகள் எல்லாம் நல்லா முளைக்குதா அப்படிங்கறத பொறுத்திருந்து பாக்கலாங்க. இந்த தென்னை மரத்துல இருந்து தினமுமே ஒன்னு ரெண்டு தேங்காய் காஞ்சு போய் கீழே விழுந்துகிட்டே இருக்குங்க. அதனாலதான் இன்னைக்கு மரத்து மேல ஏறி மொத்த தேங்காயுமே அறுத்து விடலாம் சொல்லி முடிவு பண்ணிட்டேங்க. நானும் அப்படியே காத்து வீசாத நேரமா பார்த்து தென்னை மரத்து மேல ஏறியாச்சு. அதுக்கப்புறம் மேல இருக்க தேங்காய் எல்லாத்தையுமே ஒன்னு ஒன்னா பறிச்சு கீழே போட்டுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மரத்து மேல இருக்க முத்தன தேங்காய் எல்லாத்தையுமே பறிச்சு போட்டாச்சு. அப்புறம் தென்னை மரத்து மேல ஏறிட்டு நம்ம இளநீ பறிச்சு போடாம வந்ததா சரித்திரமே கிடையாது. அப்படியே நமக்கு ஒரு நாலஞ்சு இளநீ பறிச்சு போட்டுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டாங்க. மரத்தை விட்டு கீழே இறங்கினோடனே எது எப்படியோ நம்ம ஃபர்ஸ்ட் இளநீ குடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு இளநீ தூக்கிட்டு வந்து வெட்டிக்கிட்டு இருந்தேன். அடுத்தது அந்த இளநீ பாத்தீங்கன்னா அப்படியே ரசிச்சு ருசிச்சு அப்படியே குடிச்சிட்டு இருந்தாங்க. குடிக்கிறப்ப நல்லா இனிப்பா சூப்பராகவே இருந்துச்சு. தென்னை மரம் ஏறிட்டு மறுபடியும் கீழே இறங்கினதுக்கு அப்புறமா அந்த இளநீ வெட்டி குடிக்கிற சுகமே தனிதாங்க. அப்புறம் என்ன, வயல்ல கிடக்கிற அந்த தேங்காய் எல்லாத்தையுமே கும்பலா அப்படியே சாக்குல பொறுக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்லங்க, இந்த ஒரு மரத்துல மட்டுமே ஒரு முப்பது நாற்பது காய் கிடைச்சிருச்சு. அந்த தேங்காய் எல்லாத்தையுமே தலையில சுமந்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் உங்களுக்கும் இந்த இளநீர் ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக மோட்டார் ஆன் பண்ணி விட்டாச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தனே மாட்டு சோளம் எல்லாமே வெயில்ல வாடி போயிருந்துச்சு. அதனால அதுக்கு தண்ணி பாயிற மாதிரி வெட்டி விட்டாச்சுங்க. வயலுக்கு தண்ணி போகும்போதே அப்படியே புதுசா வச்ச வாழைக்கட்டைகள் எல்லாத்துக்குமே தண்ணி ஊத்தலன்னு நினைச்சிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி பக்கெட்ல தண்ணி மொண்டு போய் எல்லா வாழைக்கட்டைகளுக்குமே அப்படியே ஊத்தி விட்டாச்சுங்க. அடுத்து ஒரு அரை மணி நேரத்துல மாட்டு சோளம் எல்லாமே தண்ணி பாஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம எள்ளு வயலுக்கு அப்படியே தண்ணி எல்லாத்தையுமே திருப்பி விட்டாச்சுங்க. வயலுக்குள்ள நிக்கவே முடியலங்க. அடிக்கிற வெயில் மண்டையை பொளக்குது. இந்த செடி கொடி எல்லாமே எப்படிதான் இவ்வளவு வெயில தாங்கிட்டு இருக்குன்னே தெரியல. அப்புறம் எள்ளு வயலுக்குள்ளார மூளை மூலைக்கு நிறைய சோளம் அந்த மாதிரி கும்பகமெல்லாம் முளைச்சிருச்சுங்க. நாம அந்த மக்காச்சோளத்தை வயல்ல ஊனி வச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு சூப்பரா வளர்ந்துருக்காது. தானா வளர்ந்ததுனாலே என்னமோ தெரியல, நல்லா ஹெல்த்தியா வளர்ந்துருச்சுங்க. எள்ளு வயலுக்கு தண்ணியும் பாய்ச்சிட்டு அப்படியே அந்த சோளத்தையும் ஓரளவுக்கு நான் பரவாயில்ல புடுங்கி எடுத்துட்டேன். அப்புறம் அந்த சோள பயிர் எல்லாத்தையுமே கும்பலா ஒரு கூடையில அள்ளிட்டு போய் மாட்டு கொட்டியாச்சுங்க. நான் கூட மாடுங்க அந்த சோள பயிரை சாப்பிடுமோ சாப்பிடாதான்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தேன். கொட்டின உடனே சூப்பரா சாப்பிட்டுருச்சுங்க. நம்ம தோட்டத்துல இருக்க நெல்லிக்காய் மரத்துல நிறைய நெல்லிக்காய் காய்ச்சி போய் தொங்கிக்கிட்டு இருக்குங்க. அந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே பறிக்கிறதுக்காக நானும் மரத்துக்கிட்ட வந்துட்டேன். வந்த உடனே கொஞ்சமா நெல்லிக்காய் பறிச்சு சாப்பிட்டு பார்த்தேங்க. சாப்பிடுறப்ப லைட்டா புளிப்பா தான் இருந்தது. அடுத்ததான் மரத்தோடைய கீழ்கிளையில ஓரளவுக்கு நெல்லிக்காய் இருந்தது. அது எல்லாத்தையுமே பறிச்சாச்சுங்க. ஆனா கீழே இருக்கிறத விட மரத்தோட உச்சியில தான் நிறைய நெல்லிக்காய் இருக்கு. சரி, மேல இருக்க நெல்லிக்காய் எல்லாத்தையுமே மரத்துக்கு மேல ஏறி பறிக்கலாம்னு சொல்லி ஏறிட்டு இருந்தேன். ஏறும் போதே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கிளை எல்லாமே உடஞ்சிட்டு வந்ததுங்க. சரி, இப்ப மேல இருக்க நெல்லிக்காவை எப்படிதான் பறிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பக்கத்துல பாத்தீங்கன்னா நீல நீளமா கம்பு கிடந்தது. அதை எடுத்துல வந்து நெல்லிக்காய் எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த நெல்லிக்காவை சாப்பிடுறோமோ இல்லையோ, பார்த்த உடனே வாய்க்குள்ளார எச்சு ஊற ஆரம்பிச்சிருதுங்க. எனக்கு மட்டும் தான் எப்படியா இல்ல உங்களுக்கும் எச்சு ஊறுதான்னு தெரியல. அப்புறம் அந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே பொறுக்கி எடுத்துட்டு வந்து நல்லா அலசி எடுத்தாச்சுங்க. கடைசியா அந்த நெல்லிக்காய் மேல மிளகாத்தூள் உப்பு எல்லாத்தையுமே அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டாச்சுங்க. அப்புறம் அந்த நெல்லிக்காய் நல்லா குலுக்கி விட்டு சாப்பிடுறப்ப டேஸ்ட் எப்படி தெரியுமா இருக்கும், நல்லா காரஞ்சரமா சூப்பரா இருந்ததுங்க. நம்ம வீட்டு பப்பாளி மரத்துல நிறைய பழம் பழுத்து போயிருக்குங்க. அது எல்லாத்தையுமே மரத்து மேல ஏறி இன்னைக்கு பறிக்க போறோம். ஆனா ஒண்ணுங்க, பழத்தை பறிச்சு கீழே போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நசுங்கி போயிரும். அதனாலதான் வீட்டுல இருந்து வரும்போதே ஒரு ஒயர் பைய தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனா அந்த மரத்தோட ஹைட்டை பாருங்களேன், இது தென்னை மரமா இல்ல பப்பாளி மரமானே தெரியலங்க. அவ்வளவு பெருசு வளர்ந்து போச்சு. இந்த பப்பாளி மரம் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேல எங்க தோட்டத்துல இருக்குங்க. ஒயர் பைய கையில மாட்டிட்டு மரத்து மேல கஷ்டப்பட்டு ஏறியாச்சுங்க. ஏறினதுக்கு அப்புறமா நல்லா பழுத்திருக்க பழமா பார்த்து பறிச்சுக்கிட்டு பழத்துக்கு ஒன்னாகாம எனக்கு ஒன்னாகாம மரத்து மேல இருந்து பத்திரமா கீழே இறங்கியாச்சு. மரத்து மேல பறிச்ச எல்லா பழத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்த உடனே அந்த எல்லா பழங்களையுமே தண்ணியில போட்டு நல்லா சுத்தமா கழுவி எடுத்தாச்சு. அப்புறம் அந்த பப்பாளி பழங்களை கட் பண்ணி அப்படியே சாப்பிட போறது இல்ல. இந்த பப்பாளி பழங்கள் எல்லாத்தையுமே துண்டு துண்டா கட் பண்ணி அதுல பால் சக்கரை எல்லாத்தையுமே ஆட் பண்ணி இப்படி முழுசா இருந்த பப்பாளி பழத்தை ஜூஸா மாத்தியாச்சுங்க. அப்புறம் நல்லா வெயில் நேரத்துல இந்த ஜூஸை குடிக்கிறப்போ வெயிலுக்கு இதமா நல்லா சூப்பரா இருந்ததுங்க. அப்புறம் யாருக்கெல்லாம் இந்த பப்பாளி பழம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம தோட்டத்துல நிறைய காய்கறி செடி இருக்குல்ல, அதுல இருந்து கொஞ்சமா விதைகளை சேகரிக்கலாமா வாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கள்ளி அவரைக்காய் கொடிக்கு தாங்க போயிருந்தேன். அதுல ஏதாவது விதைகள் காஞ்சு போய் தொங்கிட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஆனா காய்கள் எல்லாமே இன்னும் காயவே இல்லைங்க, எல்லாமே பச்சையாவே இருக்கு. அப்புறம் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இந்த காயோடைய விதை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போதைக்கு விதைகள் எதுவுமே கிடையாதுங்க. அப்புறம் இன்னமும் பாத்தீங்கன்னா நிறைய பூ வச்சு கள்ளி அவரைக்காய் கொடியில நிறைய காய்களும் வச்சுட்டு இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அப்படியே கத்திரிக்காய் செடிக்கு போயாச்சு. கத்திரிக்காய் எல்லாமே நல்லா முத்தி போய் இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல பழமா மாறிடுச்சு. இந்த பழத்துக்குள்ள இருக்க விதை எல்லாமே சூப்பரா முளைச்சு வருங்க. அதனால இந்த மாதிரி பழமா பார்த்து பறிச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்ததா மிளகாய் செடிங்க. மிளகாய் செடியில நிறைய காய்கள் தொங்கிட்டு இருந்தது. ஆனா பழுத்து போய் இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு காய்கள் தான் தொங்கிக்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி சிகப்பா இருந்த பழங்கள் எல்லாத்தையுமே பறிச்சு விதைக்காக எடுத்துக்கிட்டேங்க. இந்த எல்லா விதைகளையுமே எடுத்துக்கிட்டு வரப்பொழியா போய்கிட்டு இருந்தேன். போற வழியிலே கொஞ்சம் புளிச்சுக்கிற விதைகளும் இருந்ததுங்க. அதையுமே அப்படியே கொஞ்சம் சேகரிச்சுக்கிட்டு எல்லா விதைகளையும் கொண்டு போய் மொட்டை மாடியில காய வச்சாச்சுங்க. வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குதுங்க. வாழை மரம் எல்லாமே நல்லா சோர்ந்து போச்சு.
சோளக்கட்டுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். அப்படியே வாய்க்கால போற தண்ணி எல்லாத்தையுமே மொண்டு வாழை மரம் எல்லாத்துக்குமே ஊத்தி விட்டாச்சுங்க. நம்ம தண்ணியை மொண்டு வாழை மரத்துக்கு ஊத்துனதுக்கு அப்புறமா சோர்ந்து போயிருந்த வாழை மரம் எல்லாமே நல்லா பச்சை பசேர்னு ஆயிடுச்சுங்க. அப்புறம் அந்த வாய்க்கால் ஓரமா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம காய்கறி விதைகளை ஊனிருந்தோம், அது ஞாபகம் இருக்குங்களா? அந்த காய்கறி விதை எல்லாமே நல்லா முளைச்சு நல்லா ஓரளவுக்கு பெருசாவே வளர்ந்துருச்சுங்க. இந்த காய்கறி விதைகளை நம்ம வாய்க்கால் ஓரமா ஊனி வச்சது நல்லதா போச்சுங்க. அதுங்களுக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாது. அப்புறம் நம்ம வயல்ல இருந்த சோளப்பயிர் எல்லாமே சின்னதா இருந்தது. நம்ம ஒழுங்கா பராமரிச்சதுனால இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா வளர்ந்துருச்சுங்க. அப்புறம் நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சும் போது தான் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணேன். அந்த சோளப்பயிரோட குருதுல பாத்தீங்கன்னா நிறைய புழு இருக்குங்க. அந்த புழு எல்லாமே அந்த குருதை சாப்பிட்டு சாப்பிட்டு சோளப்பயிரை வளர விடாம பண்ணிட்டு இருக்கு. செடியில இருக்க புழுக்களை விரட்டுறதுக்கு செயற்கையான முறையில நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. இந்த புழுக்களை இயற்கையான முறையில யாருக்காவது விரட்டுறதுக்கு ஐடியா தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குதுங்க. வாழை மரம் எல்லாமே நல்லா சோர்ந்து போச்சு. சோளக்கட்டுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். அப்படியே வாய்க்கால போற தண்ணி எல்லாத்தையுமே மொண்டு வாழை மரம் எல்லாத்துக்குமே ஊத்தி விட்டாச்சுங்க. நம்ம தண்ணி மொண்டு வாழை மரத்துக்கு ஊத்துனதுக்கு அப்புறமா சோர்ந்து போயிருந்த வாழை மரம் எல்லாமே நல்லா பச்சை பசேர்னு ஆயிடுச்சுங்க. அப்புறம் அந்த வாய்க்கால் ஓரமா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம காய்கறி விதைகளை ஊனிருந்தோம், அது ஞாபகம் இருக்குங்களா? அந்த காய்கறி விதை எல்லாமே நல்லா முளைச்சு நல்லா ஓரளவுக்கு பெருசாவே வளர்ந்துருச்சுங்க. இந்த காய்கறி விதைகளை நம்ம வாய்க்கால் ஓரமா ஊனி வச்சது நல்லதா போச்சுங்க. அதுங்களுக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாது. அப்புறம் நம்ம வயல்ல இருந்த சோளப்பயிர் எல்லாமே சின்னதா இருந்தது. நம்ம ஒழுங்கா பராமரிச்சதுனால இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா வளர்ந்துருச்சுங்க. அப்புறம் நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சும் போது தான் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணேன். அந்த சோளப்பயிரோட குருதுல பாத்தீங்கன்னா நிறைய புழு இருக்குங்க. அந்த புழு எல்லாமே அந்த குருதை சாப்பிட்டு சாப்பிட்டு சோளப்பயிரை வளர விடாம பண்ணிட்டு இருக்கு. செடியில இருக்க புழுக்களை விரட்டுறதுக்கு செயற்கையான முறையில நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. இந்த புழுக்களை இயற்கையான முறையில யாருக்காவது விரட்டுறதுக்கு ஐடியா தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வயல்ல இருந்த எள்ளு செடிகளை மொத்தமா அறுவடை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மாடாடுகளுக்கு நம்ம வயல்ல கொஞ்சமா தீவன தட்டைகளை விதைக்க போறோங்க. இதுக்கப்புறம் வெயில் காலம் வேற வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம கிணத்துலயும் கொஞ்சம் தண்ணி மேலேயே இருக்கு. தண்ணி இருக்கிற சமயத்திலேயே கொஞ்சம் பசுந்தீவன தட்டைகளை வளர்த்து வச்சிருந்தோம்னா வெயில் காலத்துல மாடுகளுக்கு தீவன பிரச்சனை வராதுங்க. இன்னைக்கு முதல் வேலையை அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே போயிட்டு டிராக்டர் வர சொல்லியாச்சு. டிராக்டர் வர சொல்லிட்டு நாமளும் பாத்தீங்கன்னா அந்த விதை எல்லாத்தையுமே வயல்ல விதைச்சு விட்டாச்சுங்க. அடுத்த அரை மணி நேரத்துல டிராக்டர் வச்சு சூப்பரா வயல் எல்லாத்தையுமே உழுது கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வயலுக்கு தண்ணி பாய்க்கிற வேலை இருக்கு. ஃபர்ஸ்ட் மேல இருக்க சின்ன வயலுக்கு தண்ணி பாயிற மாதிரி போட்டு விட்டுட்டு கீழ இருக்க வயலுக்கு வாய்க்கால் கரை எல்லாமே போட ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த விதை எல்லாமே முளைச்சி பெருசா சோளத்தட்டையா வளர்ந்து வரதுக்கு நாலுல இருந்து அஞ்சு டைமாவது தண்ணி பாய்ச்சி ஆகணும். தண்ணி எல்லாமே சீக்கிரமா பாயிற மாதிரி சின்ன சின்னதா ஒரு நாலஞ்சு பாத்தி கரைகளை போட்டு விட்டாச்சுங்க. சின்ன வயல் ஃபுல்லா தண்ணி பாய்ஞ்சு முடிச்சதும் கீழ் வயலுக்கு தண்ணி போற மாதிரி வெட்டி விட்டாச்சு. கடைசியா வாய்க்கால் கரையை அணைச்சு விட்டு வயலுக்கு தண்ணியும் பாய்ச்சி விட்டாச்சுங்க. நம்ம வயல்ல காய போட்டு வச்சிருந்த எள்ளு செடியில இருந்து எள்ளு எல்லாத்தையுமே தனியா பிரிச்சு எடுத்தாச்சு. இப்ப நம்ம வீட்டுக்கு முன்னாடி குவியலா எள்ளு செடிகளை போட்டு வச்சிருக்கோம்ல, அது எல்லாமே நல்லா பழுத்து போயிருக்குங்க. குவியலா கிடக்கிற எள்ளு செடிகளை வீட்டு பக்கத்துல இருக்க களத்துல பழுதாவை போட்டு எல்லாத்தையுமே பரவலா காய வைக்க போறோங்க. எங்க கிட்ட ஒரு மூணு பழுதா இருந்தது. மூணையுமே களத்துல போட்டு எள்ளு செடிகளை ஓரளவுக்கு பரவலாவே காய போட்டாச்சு. ஆனா களத்துல சுத்தமா இடம் பத்தவே இல்லைங்க. ஆரம்பத்துல நாங்க என்ன நினைச்சோம், களத்திலேயே எல்லா எள்ளையுமே காய வச்சிடலாம்னு நினைச்சோம். ஆனா இடம் பத்தாம போகிடுச்சு. மீதி இருக்க எள்ளு செடிகளை கீழே இருக்க படுதாவிலேயே மொத்தமா காய போட்டாலும் கண்டிப்பா ஒழுங்கா காயாது. வேற வழியே இல்லைங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் மொட்டை மாடிக்கு தூக்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து கட்டு கட்டி மேல தூக்கிட்டு போய் தாராளமா காய போட்டாச்சுங்க. குவியலா இருந்த எள்ளு செடிகளை பரவலா காய போறதுக்கு காலையில பத்து மணிக்கு மேல ஆகிடுச்சுங்க. இதுக்கப்புறம் மாடாடுகளை வேற வயல்ல மேய்ச்சல் கட்டியாகணும். வெயில் ரொம்ப அதிகமா அடிக்கிறதுனால மாடாடுகளை நிழல்லே கட்டி அதுகளுக்கு தீனியும் போட்டாச்சு. இந்த வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டு நாமளும் குளிச்சுட்டு சாப்பிடுறதுக்கு ஒரு பதினோரு மணிக்கு மேல ஆகிடுச்சுங்க.
எங்க பழைய வீட்டுல வெங்காயத்தை காத்தோட்டமா கொட்டி காய வச்சிருந்தோம். அது எல்லாத்தையுமே அள்ளிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போயிருந்தேன். அப்பதான் எங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்த பப்பாளி மரத்துல நிறைய பழங்கள் பழுத்து இருக்கிறத பார்த்தேன். அந்த பழங்களை மரத்து மேல ஏறி பறிக்கலாம் தாங்க நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா மரம் மேல போக போக ரொம்ப மெலிசா இருந்தது. மேல ஏறணும் அப்படின்னா கண்டிப்பா வெயிட் தாங்காம கீழே உடஞ்சி விழுந்துரும். அதனால மேல இருக்க பழங்கள் எல்லாத்தையுமே பறவைங்க சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா மரமே பாத்தீங்கன்னா நமக்காக ஸ்பெஷலா ஒரு பழத்தை விட்டு வச்சிருக்கு. மரத்தோட கீழ்கிளையிலே பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு பழம் பழுத்து இருந்துச்சுங்க. சரி கீழே இருக்க பழத்தையாச்சும் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேகமா மரத்து மேல ஏறிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த பப்பாளி மரம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா எங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கு. அந்த பப்பாளி பழத்தை பறிச்சுட்டு அப்படியே மரத்துல இருந்து கீழே இறங்கியாச்சுங்க. அடுத்து உள்ளார காய வச்சிருக்க வெங்காயத்தை இப்போதைக்கு கொஞ்சமா அள்ளிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தோடனே கையோட அந்த பழத்தை நல்லா கழுவியாச்சு. அடுத்து அந்த பழத்தை சின்ன சின்ன பீஸா அரிஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிடறப்ப டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சுங்க. அப்புறம் யாருக்கெல்லாம் பப்பாளி பழம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் இன்னைக்கு நம்ம சோளக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன். வயலுக்கு தண்ணி போகும்போதே கொஞ்சம் காய்கறி விதைகளை அப்படியே ஊனி வச்சலாம்னு சொல்லி நினைச்சிக்கிட்டே இருந்தேன். காய்கறி விதைகளை வயலுக்கு நடுவுல போய் ஊன முடியாது. ஏன்னா சோளம் வளர்ந்து வந்துருச்சு அப்படின்னா காய்கறி விதைகள் எதுவுமே வளர்ந்து வராதுங்க, அப்படியே செத்து போயிடும். அதனாலேயே வாய்க்கால் அப்படியே ஊனி வச்சலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா வயலுக்கு தண்ணி போகும்போதே இந்த காய்கறி விதைகளுக்கும் அப்படியே தண்ணி பாய்ஞ்சிக்கும். அந்த இடத்துல நான் எந்த மாதிரியான விதைகளை ஊனினேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், பீட்ரூட் இந்த மாதிரியான விதைகளை அப்படியே கலந்து அப்படியே ஊனி வச்சுங்க. விதைகளை ஊனி முடிச்சிட்டு அப்படியே வயல் ஃபுல்லாவே இந்த மாதிரி சோளம் எல்லாமே கும்ப கும்பலா முளைச்சிருந்தது. அது எல்லாத்தையுமே அப்படியே ஒரு பக்கமா இருந்து அப்படியே புடுங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம மிளகா, கத்திரிக்காய் அந்த மாதிரியான விதைகளை அப்படியே ஒரு பாக்கெட்ல முளைக்க போட்டிருந்தோம். அந்த விதைகள் எல்லாமே நல்லா முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நானும் டெய்லியும் தண்ணி ஊத்தி இந்த மாதிரி பராமரிச்சுட்டே இருந்தேன். அந்த விதைகள் எல்லாமே சூப்பராகவே முளைச்சிருச்சுங்க. அப்புறம் அந்த செடி எல்லாத்தையுமே வயல்ல நட்டு இல்ல காயை அறுவடை பண்றதுக்கு எப்படி பார்த்தாலும் இன்னொரு முப்பது நாளுக்கு மேலேயாச்சும் ஆகிருங்க. எங்க பழைய வீட்டுல வெங்காயத்தை காத்தோட்டமா கொட்டி காய வச்சிருந்தோம். அது எல்லாத்தையுமே அள்ளிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போயிருந்தேன். அப்பதான் எங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்த பப்பாளி மரத்துல நிறைய பழங்கள் பழுத்து இருக்கிறத பார்த்தேன். அந்த பழங்களை மரத்து மேல ஏறி பறிக்கலாம் தாங்க நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா மரம் மேல போக போக ரொம்ப மெலிசா இருந்தது. மேல ஏறணும் அப்படின்னா கண்டிப்பா வெயிட் தாங்காம கீழே உடஞ்சி விழுந்துரும். அதனால மேல இருக்க பழங்கள் எல்லாத்தையுமே பறவைங்க சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா மரமே பாத்தீங்கன்னா நமக்காக ஸ்பெஷலா ஒரு பழத்தை விட்டு வச்சிருக்கு. மரத்தோட கீழ்கிளையிலே பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு பழம் பழுத்து இருந்துச்சுங்க. சரி கீழே இருக்க பழத்தையாச்சும் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேகமா மரத்து மேல ஏறிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த பப்பாளி மரம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா எங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கு. அந்த பப்பாளி பழத்தை பறிச்சுட்டு அப்படியே மரத்துல இருந்து கீழே இறங்கியாச்சுங்க. அடுத்து உள்ளார காய வச்சிருக்க வெங்காயத்தை இப்போதைக்கு கொஞ்சமா அள்ளிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தோடனே கையோட அந்த பழத்தை நல்லா கழுவியாச்சு. அடுத்து அந்த பழத்தை சின்ன சின்ன பீஸா அரிஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிடறப்ப டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சுங்க. அப்புறம் யாருக்கெல்லாம் பப்பாளி பழம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தென்னை மரத்துல இருந்து தினமுமே ஒன்னு ரெண்டு தேங்காய் காஞ்சு போய் கீழே விழுந்துகிட்டே இருக்குங்க. அதனாலதான் இன்னைக்கு மரத்து மேல ஏறி மொத்த தேங்காயுமே அறுத்து விடலாம் சொல்லி முடிவு பண்ணிட்டேங்க. நானும் அப்படியே காத்து வீசாத நேரமா பார்த்து தென்னை மரத்து மேல ஏறியாச்சு. அதுக்கப்புறம் மேல இருக்க தேங்காய் எல்லாத்தையுமே ஒன்னு ஒன்னா பறிச்சு கீழே போட்டுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மரத்து மேல இருக்க முத்தன தேங்காய் எல்லாத்தையுமே பறிச்சு போட்டாச்சு. அப்புறம் தென்னை மரத்து மேல ஏறிட்டு நம்ம இளநீ பறிச்சு போடாம வந்ததா சரித்திரமே கிடையாது. அப்படியே நமக்கு ஒரு நாலஞ்சு இளநீ பறிச்சு போட்டுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டாங்க. மரத்தை விட்டு கீழே இறங்கினோடனே எது எப்படியோ நம்ம ஃபர்ஸ்ட் இளநீ குடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு இளநீ தூக்கிட்டு வந்து வெட்டிக்கிட்டு இருந்தேன். அடுத்தது அந்த இளநீ பாத்தீங்கன்னா அப்படியே ரசிச்சு ருசிச்சு அப்படியே குடிச்சிட்டு இருந்தாங்க. குடிக்கிறப்ப நல்லா இனிப்பா சூப்பராகவே இருந்துச்சு. தென்னை மரம் ஏறிட்டு மறுபடியும் கீழே இறங்கினதுக்கு அப்புறமா அந்த இளநீ வெட்டி குடிக்கிற சுகமே தனிதாங்க. அப்புறம் என்ன, வயல்ல கிடக்கிற அந்த தேங்காய் எல்லாத்தையுமே கும்பலா அப்படியே சாக்குல பொறுக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்லங்க, இந்த ஒரு மரத்துல மட்டுமே ஒரு முப்பது நாற்பது காய் கிடைச்சிருச்சு. அந்த தேங்காய் எல்லாத்தையுமே தலையில சுமந்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் உங்களுக்கும் இந்த இளநீர் ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம தோட்டத்துல இருக்க நெல்லிக்காய் மரத்துல நிறைய நெல்லிக்காய் காய்ச்சி போய் தொங்கிக்கிட்டு இருக்குங்க. அந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே பறிக்கிறதுக்காக நானும் மரத்துக்கிட்ட வந்துட்டேன். வந்த உடனே கொஞ்சமா நெல்லிக்காய் பறிச்சு சாப்பிட்டு பார்த்தேங்க. சாப்பிடுறப்ப லைட்டா புளிப்பா தான் இருந்தது.
அடுத்ததான் மரத்தோடைய கீழ்கிளையில ஓரளவுக்கு நெல்லிக்காய் இருந்தது. அது எல்லாத்தையுமே பறிச்சாச்சுங்க. ஆனா கீழே இருக்கிறத விட மரத்தோட உச்சியில தான் நிறைய நெல்லிக்காய் இருக்கு. சரி, மேல இருக்க நெல்லிக்காய் எல்லாத்தையுமே மரத்துக்கு மேல ஏறி பறிக்கலாம்னு சொல்லி ஏறிட்டு இருந்தேன். ஏறும் போதே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கிளை எல்லாமே உடஞ்சிட்டு வந்ததுங்க. சரி, இப்ப மேல இருக்க நெல்லிக்காவை எப்படிதான் பறிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பக்கத்துலயே பாத்தீங்கன்னா நீள நீளமா கம்பு கிடந்தது. அதை எடுத்துட்டு வந்து நெல்லிக்காய் எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த நெல்லிக்காவை சாப்பிடுறோமோ இல்லையோ, பார்த்த உடனே வாய்க்குள்ளார எச்சி ஊற ஆரம்பிச்சிருதுங்க. எனக்கு மட்டும் தான் எப்படியா இல்ல உங்களுக்கும் எச்சி ஊறுதான்னு தெரியல. அப்புறம் அந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே பொறுக்கி எடுத்துட்டு வந்து நல்லா அலசி எடுத்தாச்சுங்க. கடைசியா அந்த நெல்லிக்காய் மேல மிளகாத்தூள் உப்பு எல்லாத்தையுமே அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டாச்சுங்க. அப்புறம் அந்த நெல்லிக்காய் நல்லா குலுக்கி விட்டு சாப்பிடுறப்ப டேஸ்ட் எப்படி தெரியுமா இருக்கும், நல்லா காரஞ்சரமா சூப்பரா இருந்ததுங்க. வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குதுங்க. வாழை மரம் எல்லாமே நல்லா சோர்ந்து போச்சு. சோளக்கட்டுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். அப்படியே வாய்க்கால போற தண்ணி எல்லாத்தையுமே மொண்டு வாழை மரம் எல்லாத்துக்குமே ஊத்தி விட்டாச்சுங்க. நம்ம தண்ணியை மொண்டு வாழை மரத்துக்கு ஊத்துனதுக்கு அப்புறமா சோர்ந்து போயிருந்த வாழை மரம் எல்லாமே நல்லா பச்சை பசேர்னு ஆயிடுச்சுங்க. அப்புறம் அந்த வாய்க்கால் ஓரமா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம காய்கறி விதைகளை ஊனிருந்தோம். அது ஞாபகம் இருக்குங்களா? அந்த காய்கறி விதை எல்லாமே நல்லா முளைச்சு நல்லா ஓரளவுக்கு பெருசாவே வளர்ந்துருச்சுங்க. இந்த காய்கறி விதைகளை நம்ம வாய்க்கால் ஓரமா ஊனி வச்சது நல்லதா போச்சுங்க. அதுங்களுக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாது. அப்புறம் நம்ம வயல்ல இருந்த சோளப்பயிர் எல்லாமே சின்னதா இருந்தது. நம்ம ஒழுங்கா பராமரிச்சதுனால இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா வளர்ந்துருச்சுங்க. அப்புறம் நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சும் போது தான் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணேன். அந்த சோளப்பயிரோட குருதுல பாத்தீங்கன்னா நிறைய புழு இருக்குங்க. அந்த புழு எல்லாமே அந்த குருதை சாப்பிட்டு சாப்பிட்டு சோளப்பயிரை வளர விடாம பண்ணிட்டு இருக்கு. செடியில இருக்க புழுக்களை விரட்டுறதுக்கு செயற்கையான முறையில நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. இந்த புழுக்களை இயற்கையான முறையில யாருக்காவது விரட்டுறதுக்கு ஐடியா தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வயல்ல இருந்த எள்ளு செடிகளை மொத்தமா அறுவடை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மாடாடுகளுக்கு நம்ம வயல்ல கொஞ்சமா தீவன தட்டைகளை விதைக்க போறோங்க. இதுக்கப்புறம் வெயில் காலம் வேற வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம கிணத்துலயே கொஞ்சம் தண்ணி மேலேயே இருக்கு. தண்ணி இருக்கிற சமயத்திலேயே கொஞ்சம் பசுந்தீவன தட்டைகளை வளர்த்து வச்சிருந்தோம்னா வெயில் காலத்துல மாடுகளுக்கு தீவன பிரச்சனை வராதுங்க. இன்னைக்கு முதல் வேலையை அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே போயிட்டு டிராக்டர் வர சொல்லியாச்சு. டிராக்டர் வர சொல்லிட்டு நாமளும் பாத்தீங்கன்னா அந்த விதை எல்லாத்தையுமே வயல்ல விதைச்சு விட்டாச்சுங்க. அடுத்த அரை மணி நேரத்துல டிராக்டர் வச்சு சூப்பரா வயல் எல்லாத்தையுமே உழுது கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வயலுக்கு தண்ணி பாய்க்கிற வேலை இருக்கு. ஃபர்ஸ்ட் மேல இருக்க சின்ன வயலுக்கு தண்ணி பாயிற மாதிரி போட்டு விட்டுட்டு கீழே இருக்க வயலுக்கு வாய்க்கால் கரை எல்லாமே போட ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த விதை எல்லாமே முளைச்சி பெருசா சோளத்தட்டையா வளர்ந்து வரதுக்கு நாலுல இருந்து அஞ்சு டைமாவது தண்ணி பாய்ச்சி ஆகணும். தண்ணி எல்லாமே சீக்கிரமா பாயிற மாதிரி சின்ன சின்னதா ஒரு நாலஞ்சு பாத்தி கரைகளை போட்டு விட்டாச்சுங்க. சின்ன வயல் ஃபுல்லா தண்ணி பாய்ஞ்சு முடிச்சதும் கீழ் வயலுக்கு தண்ணி போற மாதிரி வெட்டி விட்டாச்சு. கடைசியா வாய்க்கால் கரையை அணைச்சு விட்டு வயலுக்கு தண்ணியும் பாய்ச்சி விட்டாச்சுங்க. நம்ம வயல்ல காய போட்டு வச்சிருந்த எள்ளு செடியில இருந்து எள்ளு எல்லாத்தையுமே தனியா பிரிச்சு எடுத்தாச்சு. இப்ப நம்ம வீட்டுக்கு முன்னாடி குவியலா எள்ளு செடிகளை போட்டு வச்சிருக்கோம்ல, அது எல்லாமே நல்லா பழுத்து போயிருக்குங்க. குவியலா கிடக்கிற எள்ளு செடிகளை வீட்டு பக்கத்துல இருக்க களத்துல பழுதாவை போட்டு எல்லாத்தையுமே பரவலா காய வைக்க போறோங்க. எங்க கிட்ட ஒரு மூணு பழுதா இருந்தது. மூணையுமே களத்துல போட்டு எள்ளு செடிகளை ஓரளவுக்கு பரவலாவே காய போட்டாச்சு. ஆனா களத்துல சுத்தமா இடம் பத்தவே இல்லைங்க. ஆரம்பத்துல நாங்க என்ன நினைச்சோம், களத்திலேயே எல்லா எள்ளையுமே காய வச்சிடலாம்னு நினைச்சோம். ஆனா இடம் பத்தாம போகிடுச்சு. மீதி இருக்க எள்ளு செடிகளை கீழே இருக்க படுதாவிலேயே மொத்தமா காய போட்டாலும் கண்டிப்பா ஒழுங்கா காயாது. வேற வழியே இல்லைங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் மொட்டை மாடிக்கு தூக்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து கட்டு கட்டி மேல தூக்கிட்டு போய் தாராளமா காய போட்டாச்சுங்க. குவியலா இருந்த எள்ளு செடிகளை பரவலா காய போறதுக்கு காலையில பத்து மணிக்கு மேல ஆகிடுச்சுங்க. இதுக்கப்புறம் மாடாடுகளை வேற வயல்ல மேய்ச்சல் கட்டியாகணும். வெயில் ரொம்ப அதிகமா அடிக்கிறதுனால மாடாடுகளை நிழல்லே கட்டி அதுகளுக்கு தீனியும் போட்டாச்சு. இந்த வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டு நாமளும் குளிச்சுட்டு சாப்பிடுறதுக்கு ஒரு பதினோரு மணிக்கு மேல ஆகிடுச்சுங்க.